Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
மேட்சுக்கு இந்த டெஸ்ட்டுக்கு மேன் ஆஃப் the match கேட்டாக்க நான் வந்து பும்ராக்கு தான் கொடுப்பேன். லயன் ஹார்ட்டட் பெர்ஃபார்மன்ஸ். இந்த விக்கெட் ஒன்றுமே இல்லை. அவர் உயிரை கொடுத்து போலிங் போட்டு 6 விக்கெட் எடுத்துட்டு, அப்புறம் செகண்ட் இன்னிங்ஸில் 3 விக்கெட் எடுத்துட்டு, கடைசியில் பாருங்க விக்கெட் சமயத்தில் அவர் வந்து போட்டு பியூட்டிஃபுல் 2 விக்கெட் எடுத்து இது பண்ணிட்டு போயிட்டாரு. அண்ட் முகேஷ் குமாருக்கு ஒரு விக்கெட் விழுந்திருக்கு. அது பெரிய உலக அதிசயம். அது
கடைசியா முடிக்கும்போது ஒரு விக்கெட் எடுத்துட்டாரு.
இப்போ ஃப்ரெண்ட்லி போலர்னு நான் சொல்லியிருக்கேன் அவரை. அதான் ஆப்போனண்ட்டுக்கு ஃப்ரெண்ட்லி போலர், நம்ம சைடுக்கு இல்லை.
புரியுது.
பேஸ் அகாடமி அவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குது எல்லாம் புலம்பிட்டா ஒன்றும் கடைசியில் யாருமே இல்லை, ஆளே இல்லை. வேஸ்ட் போலர்ஸ் நிறைய இருக்காங்க. ஷர்துல் தாக்கூர், சைனி. ஓப்பனாக நான் வந்து கமெண்ட் அடிக்கிறேன். பாதி பேர் ஐபிஎல் விளையாடுறதுக்காக இது விளையாட மாட்டேன்றாங்க. அது ரொம்ப அநியாயம். இது ஈவன் ஷமி கூட நான் ரெக்கவரி ஆன மாதிரி காமிக்கவே மாட்டேன்றாரு. இனிமேல் ஸ்பின்னே போட மாட்டாங்க.
புரியுது. ஆமா.
இனிமேல் ஸ்பின் ட்ராக்கே போட மாட்டாங்க. If necessary மூணாவது பாஸ் போலர் எடுத்துப்பாங்க. ஷமீமி வந்தாங்கன்னா மூணாவது பாஸ் போலர் எடுத்துப்பாங்க. வழியாக ஸ்பின்னே போட மாட்டாங்க இனிமேல்.
அடுத்து 3 டெஸ்ட்லயுமே வந்துட்டு இதே மாதிரி ஒரு ட்ராக்கை தான் நம்ம எதிர்பார்க்க முடியுமா சார்?
பேட்டிங் ட்ராக் டெஃபினட்டா.
ஓகே.
இந்தியன் பேட்ஸ்மேன் யாருக்குமே ரிவர்ஸ் ஸ்வீப் வராது. ஏன்னா அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லை ரிவர்ஸ் ஸ்வீப்.
ஓகே.
வேற England பாருங்க, துபாயில போய் சீக்ரெட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிருக்காங்க ரிவர்ஸ் ஸ்வீப்பை. ஏன்னா India வுக்கு வராம அவங்க துபாய்க்கு போயிருக்காங்க. வெரி ஆர்டினரி சார் இந்த பஷீர்.
ஆ.
Basheer very ordinary bowler.
ஆமா.
அவரை போய் ரொம்ப ஓவர் பாடியே பெண்ட் பண்ண மாட்டேங்குது அவருக்கு. அந்த பிவட்டிங் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. சும்மா நடந்து வந்து இப்படி போட்டுட்டு இருக்காரு. ரொம்ப கேஷுவல் போலர் அவர். ஸோ அதை ரெஹான் இன்னும் கொஞ்சம் ஃப்ளைட் பண்ணணும். அவர் ஃப்ளைட் பண்ண பயப்படுறாரு ரெஹான். கொஞ்சம் ஃப்ளைட் பண்ணாக்க நல்லா போட்டுருவாரு. ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுற சமயத்தில் பும்ரா கொண்டு வந்துடுறாரு.
ஆ. <laughs>
பேட்ஸ்மேன் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் பார்த்தா பும்ரா வந்துடுறாங்க. இது அது பெரிய நல்ல மூவ் அது.
ஓ. Okay.
So brilliant captaincy. சும்மா Rohit சர்மா திட்டிருப்பேன். ஏன்னா Rohit சர்மா இப்போ வாய்க்கு வந்து திட்டுறாரு.
<laughs>
நேற்று ஏதோ குல்தீப் யாதவ் ஏதோ திட்டிருந்தாரு கண்ணா பண்ணு, என்னன்னு தெரியல.
ஓகே.
அவன் ஏதோ டிஆர்எஸ் கேட்க சொன்னான் போல இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
என்னடா வளர்ற அப்படின்னாரு அவரு. ஸோ கோபம் அதிகமாக வருது. அதனால நிச்சயமா அவர் சொல்லியிருப்பாரு.
Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா வர்சஸ் England ஓட செகண்ட் டெஸ்ட் நடந்து முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து யாருமே எதிர்பார்க்காத வகையில England நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணாங்கன்னே சொல்லணும். அப்படி இருக்கும்போது India வந்து ஒரு பவுன்ஸ் பேக், நிறைய பிளேயர்ஸ் இன்ஜுரி ஆயிருந்தாலும் இருக்க பிளேயர்ஸை வச்சு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒரு ஓவரால் குட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து India ஜெயிச்சு சீரீஸை லெவல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக former state cricketer doctor V.V. Giri நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. India வந்து நல்ல கன்வின்சிங் விக்டரி இது. இது நான் அப்படி தொட்டுக்கோ தொட்டுக்கோலாம் விக்டரி கிடையாது.
ஓகே.
இந்த வீக் சைடு நீங்கள் சொன்ன மாதிரி வீக் சைடு வச்சு விளாண்டாங்க. இந்த கபால வீக் சைடு வச்சு வின் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இதுவும் கொஞ்சம் வீக் சைடு வச்சு இது பண்ணிருக்காங்க.
ஆமாம்.
பட்டு ரொம்ப ரொம்ப நல்ல victory, convincing victory, brilliant.
okay Okay sir. நம்ம சொன்ன மாதிரி இதுல நிறைய பாசிட்டிவ் இருக்கு. பாசிட்டிவ் சைடுனா இந்த டெஸ்ட்ல India க்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எது எதா இருக்கும் சார்?
இல்லை, பாசிட்டிவோட ஒரு ஒரின்னு கூட இப்போ நான் சொல்கிறேன். அதை விட எப்படின்னா ஒவ்வொரு இன்னிங்ஸும் ஒரு ஆள் தான் அடிச்சிருக்கான்.
ஓகே. ஓகே.
ஜெய்ஸ்வால் அடிச்சிருக்காரு, செகண்ட் இன்னிங்ஸ் Gill அடிச்சிருக்காரு.
இல்ல. ஆமா.
சப்போர்ட்டுக்கு வந்து கொஞ்சம் ஆக்சார் பட்டேல் கொஞ்சம் அடிச்சிருக்காரு, 45 ரன். பட் ஆக்சார் நான் எப்பவுமே சொல்லுவேன், is a very good bat.
ம்.
அவர் வந்து more than a bowler is a very good bat. அவரை வந்து ட்ராப் பண்ணவே கூடாது. ஈவன் ஜடேஜா வந்தால் கூட அவரை ட்ராப் பண்ணக்கூடாது. Okay, Anyhow so அதனால் மற்ற பேட்ஸ்மேன்லாம் என்ன பண்ணுறாங்க?
Okay. Okay.
ஸோ அது பெரிய ப்ராப்ளமாக இருக்குது.
Okay.
Rohit சுத்தமாக ஃபார்மில் இல்லை, அவருக்கு வந்து ஃபுட் ஒர்க்கே வரல.
Okay.
Anderson எப்படியும் எல்லா டெஸ்ட்டும் விளையாடுவார், ஏன்னா Rohit விக்கெட் எடுக்கிறதுக்காகவே அவர் விளையாடுவார். ஓகே, ஸோ டெஃபினட்டாக வந்து it's a worry for India.
Okay.
அதே மாதிரி ஸ்ரேயாஸ் ஐயர் அவரும் கிளிக் ஆகலை. அப்புறம் பட்டிடார் I think once KL வந்தாக்கா பட்டிதாரை ட்ராப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
அண்ட் மற்றபடி வந்து பரத்தை வச்சு ஆகணும், வேறு வழி கிடையாது.
பரத்.
ஏன்னா இப்போ வந்து கேஎல் கீப் பண்ண மாட்டார், அதான் பெரிய ப்ராப்ளம்.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ இன்ஜினியர்லேருந்து வந்திருக்காரு, அதனால வேற கீப்பர் கிடையாது. இஷான் கிஷன் கம்ப்ளீட்லி ரூல்ட் அவுட்னு கேள்விப்பட்டேன்.
ஓகே.
டிசிப்ளினரி ஆக்ஷன் இஷான் கிஷனுக்கு.
ஆமா.
அப்புறம் அதை மற்றபடி ஒரு சேஞ்ச் இருந்தாக்கா இவர் என்ன ஆகும்னு தெரியல. ஜடேஜா not fit, இந்த சீரீஸ் ஃபுல்லாக விளையாட மாட்டார்.
okay.
சிராஜ் என்ன ஆச்சுன்னு தெரியல, அவரும் வந்து பிரேக் கேட்டிருக்காரு. இந்த பிரேக்குனாலே பயமா இருக்கு. இஷான் கிஷன் அப்புறம் கோலி இவங்கெல்லாம் திரும்பி வர மாட்டேன்றாங்க, அதனால பிரேக் கொடுக்குறதே தப்பு.
Okay, okay. Sir, இப்போ இந்த விஷயத்த நம்ம பேசும்போது இப்போ India ல நடக்குது. யூஸ்வலா India ல இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் விளையாடும் போது நிறைய ரன்ஸ் அடிப்பாங்க. செஞ்சுரிஸ், 200ஸ்லாம் நிறைய அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒருத்தர் அடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கிற மாதிரி இப்போ இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு தான் இந்தியன் பேட்ஸ்மேன்ஸோட இன்னைக்கு இருக்காங்களா நிலைமை அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் பேத்தட்டிக். அது இந்தியன் போலர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பும்ரா உயிரை கொடுத்து போலிங் போடுறாரு. அஸ்வின் வந்து இன்னைக்கு பிரமாதமான போலிங், மேன் ஆஃப் the டேனாக்கா அஸ்வின் தான்.
ஓகே.
அவர் ரொம்ப எல்லாம் ரிட்டையர் ஆகணும் போதும், போன இன்னிங்ஸ் விக்கெட் எடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர்லாம் இந்த மாதிரி உங்களை மாதிரி 1000 வேலை பார்த்துருக்கேன் நான் அப்படின்ட்டாரு. அவர் அனாவசியமாக போட்டார் அது.
ஓகே.
அதுவும் பிரில்லியண்ட்டாக 3 விக்கெட் எடுத்து போட்டார், 3 இம்பார்ட்டன்ட் விக்கெட்.
கண்டிப்பா.
டக்கெட்லாம் ரிவர்ஸ் ஸ்வீப்லேயே கொண்டுடுவான் நம்மள டீமை அதே மாதிரி. ஸோ டெஃபினட்டாக அஸ்வின் நல்லா போட்டிருக்காரு, பும்ரா நல்லா போட்டிருக்காரு. மற்ற போலர்ஸும் பரவாயில்ல, not bad, நல்லா தான் போட்டிருக்காங்க. அண்ட் முகேஷ் குமாருக்கு ஒரு விக்கெட் விழுந்திருக்கு, அது பெரிய உலக அதிசயம். அது
கடைசியா முடிக்கும் போது ஒரு விக்கெட் எடுத்துட்டாரு.
இப்போ ஃப்ரெண்ட்லி போலர்னு நான் சொல்லியிருக்கேன் அவரை.
ஓகே.
அது ஆப்போனண்ட்டுக்கு ஃப்ரெண்ட்லி போலர், நம்ம சைடுக்கு இல்லை.
புரியுது. சார், நம்ம நேத்து பேசிட்டு இருந்தோம் சார்.
ஸோ அது மாதிரி ஆயிருக்கு.
ஒரு 400 இருக்கப்போ இன்னும் ஒரு 330 அவங்க அடிக்கணும், நாளைக்கே ரிசல்ட் வந்துரும்னு சொல்லியிருந்தீங்க. அது மாதிரி வந்துருச்சு. அந்த இன்டென்ட்ல தான் ரெண்டு டீமுமே விளையாண்டாங்க. அவங்களுமே என்ன வந்து நல்லா அடிக்க ஆரம்பிச்சாங்க சார்.
ஆமாம்,
அந்த டக்குன்னு ஒரு 3 விக்கெட்ஸ் எடுத்தாரு அஸ்வின். எடுத்து கொடுத்தது வந்து பயங்கர ஒரு இதா இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்பெல் எப்படி பாக்குறீங்க?
இல்லை அவங்க வந்து அவங்க கேமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க லாஸ்ட் 3 இயர்ஸா.
ஆமா.
அந்த எப்போ மெக்குலம் வந்தாரோ பேஸ் பால் ஆரம்பித்தாரோ அதுலேருந்து கேமை சேஞ்ச் பண்ணிட்டு அவங்க அப்படிதான் விளையாடுறாங்க. இனிமேல் அவங்களால டிஃபென்ஸ்லாம் விளையாட முடியாது.
ம். ஆமா.
இந்த ஜோ Root ஒருத்தர் தான் வந்து அவரும் ரிவர்ஸ் ஸ்வீப் அடிச்சுட்டு இருக்காரு இன்னைக்கு வந்ததுலேருந்து.
அவர் இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்டான டைம்ல வந்து அப்படி ஒரு ஷாட் அடிச்சு ஒரு டாப் எட்ஜ் ஆகி விக்கெட் ஆகி.
ஆமா, ஆனா அது வெரி குட் பால். அது பியூட்டிஃபுல் ஆர்ம் பால்.
ஓகே.
ட்ரிஃப்ட் ஆயிருக்கு ஏர்ல.
ஓகே.
ஏர்ல ட்ரிஃப்ட் ஆயிட்டு அப்படியே ஒதுங்கி இருக்கு அவுட் ஆஃப். இவர் என்ன பண்ணார், லெக் சைடில் தான் இருக்குன்னு இப்படி அடிச்சிட்டார். அது எட்ஜ் எடுத்துட்டு போயிட்டு ஈஸி கேட்ச் டு எக்ஸ்ஆர்.
ஆமா. பின்னுக்கு ஆடிட்டார்.
ஆமா, ஸோ அது பிரில்லியன்ட் பால் அது.
ம். ஓகே.
அந்த மூணு பாலும் நல்ல பிரமாதமான பால். டக்கெட் அவுட் ஆனது. Then Pope caught by Rohit Sharma, very good catch அது.
Rohit Sharma அது நல்ல ஒரு கேட்ச் பிடிச்சாருங்க சார். சூப்பரான ஒரு ரிஃப்ளெக்ஸ் கேட்ச் பிடிச்சாரு.
ஆமா. And also of course Root.
Okay.
அந்த turning point of the match என்ன தெரியுமா?
ஓகே.
நம்ம பென் ஸ்டோக்ஸ் ரன் அவுட் தான்.
ஆமா. அது யாருமே எதிர்பார்க்கல.
1 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர்ல ரன் அவுட் அவரு.
ஆமா.
அது வந்து
ஏன்னா அவர் இருந்திருந்தாருன்னா நம்ம நிறைய பேசிட்டு இருந்தோம். ஃபோர்த் இன்னிங்ஸ்ல ஒரே ஆளா வருவாருன்னு.
இல்லை சார், இன்னும் 120 ரன்ஸ் கூட இல்லை, இன்னும் 120 ரன்ஸ் கூட இல்லை.
ஆமா.
அப்படி அவர் இருந்தா அடிச்சு போட்டுருப்பாரு அவர். ஏன்னா ஃபோக்ஸ் வேற நல்லா ஆடிட்டு இருக்காரு அந்த சமயத்தில்.
ஆமா, ஆமா சார்.
அவர் டேஞ்சரஸ் மேன். நான் தான் சொன்னேன், ஃபோர்த் இன்னிங்ஸ்ல அவர் கில்லர் அவர் பென் ஸ்டோக்ஸ்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால நல்ல வேளை அவர் ரன் அவுட் ஆனார் அவர். ஸோ மொத்தத்தில் very good performance.
ஓகே.
And first test உதப்பட்டது ரொம்ப ரொம்ப சேட் திங். ஏன்னா 190 ரன்ஸ் நம்ம லீட்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள 440 ஏதோ அடிக்க விட்டுட்டு அப்புறம் நம்ம பேட்ஸ்மேன்லாம் ஃபெயில் ஆகி ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்தது.
கண்டிப்பா.
சொல்றதுக்கே வெக்கமாக இருந்தது. அவ்வளோ கேவலமான டிஃபீட் ஃபர்ஸ்ட் இது.
ஓகே.
20 ரன்ல தோத்தோம் கடைசி.
ஆமா, ஆமா.
ஒத்தம் கூட நின்று விளையாடல. ஒத்த நின்று விளையாடினா கூட 20 ரன் வந்திருக்கும்.
ஸோ இன்னைக்கு இந்த வாட்டியுமே நீங்க சொன்ன மாதிரி பேட்டிங் வந்து கிட்டத்தட்ட அதே ஒரு ஸ்டேஜ் தான் சொல்லணும்.
5 நாள் டெஸ்ட் வந்து 20 ரன்ல போயிடுச்சு.
ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒருத்தர் காப்பாத்திட்டார், செகண்ட் இன்னிங்ஸ்ல ஒருத்தர் காப்பாத்திட்டார்ன்றத தாண்டி இன்னும் ரெண்டு மூணு நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய சொதப்புறாங்க. பர்டிகுலரா ஸ்ரேயஸ் நிறைய பேசிட்டே இருக்கோம்.
கண்டிப்பா
அவரோடது இந்த பேலன்ஸ் இருக்க மேட்சஸ்ல எப்படி இருக்கும் சார் அவரோடது?
இல்ல, இப்ப வந்து கோலி வந்துட்டார்னா ஸ்ரேயாஸ் இருக்காத இடம்.
ஓகே.
கேஎல் வந்து பட்டிடார் பிளேஸ்ல வருவார்.
Okay sir.
கோலி வந்தாக்கா ஸ்ரேயாஸ் ட்ராப் பண்ணி ஆகணும், வேற வழி கிடையாது.
ஓகே.
அண்ட் ஸ்ரேயாஸ்க்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாச்சு.
ஆமா.
ஈவன் கில்லே நான் வந்து அவர் பேட்டிங் ஆடினார் நேற்று செஞ்சுரி அடிச்சார், நான் மன்னிக்கவே மாட்டேன் அவர் அவுட் ஆன விஷயம்.
ஓகே.
ஏன்னா 100 அடிச்சார் இமீடியட்டாக ரிவர்ஸ் ஸ்வீப் யாராவது அடிப்பாங்களா? அதுவும் இவருக்கு ரிவர்ஸ் ஸ்வீப் சுத்தமாக வராது. இந்தியன் பேட்ஸ்மேன் யாருக்குமே ரிவர்ஸ் ஸ்வீப் வராது. ஏன்னா அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லை ரிவர்ஸ் ஸ்வீப்பு.
ஓகே.
வேற England பாருங்க, துபாயில் போய் சீக்ரெட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிருக்காங்க ரிவர்ஸ் ஸ்வீப்பை.
ஓகே.
ஏன்னா India வுக்கு வராமல் அவங்க துபாய்க்கு போயிருக்காங்க ஐடியாவா.
ஓகே. இப்போ ஒரு 100 ஒரு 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 சின்ன ஒரு மைல் ஸ்டோன் வந்தோடனே சரி ஓகே நம்ம ஒரு ஏதோ ஒன்று அடிச்சிட்டோம் போதும் அப்படின்ற மைண்ட் செட் வந்துருமா சார் பேட் பண்றவங்களுக்கு? அதனாலதான் அந்த மாதிரி ஒரு ஷாட்ஸ்க்குலாம் போறாங்களா?
கேர்லெஸ்னஸ், அதாவது அதுதான் கேரக்டர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சி, டிராவிட் எங்கிட்ட சொல்லுவேன், எனக்கு குட் ஃப்ரெண்ட் டிராவிட் என்கிட்ட சொல்லுவார். அவர் என்ன பண்ணார், cover drive is a talent.
Okay.
அந்த பாலை விடுறங்க பாருங்க, அது பிகர் டேலண்ட் அப்படிம்பாரு.
ஆமா, ஆமா.
ஏன்னா அந்த சமயத்துல வந்து டீம் பொசிஷன்லாம் மனசுல வச்சுட்டு அந்த ரிஸ்க் எடுக்காம அந்த பாலை விடணும், விட்டு விளாடணும்.
ம்.
அதை மாதிரி இவர் 100 அடிச்சப்புறம் அந்த மாதிரி சுத்திட்டு வர்றது வந்து பைத்தியக்காரத்தனம். இன்ஃபேக்ட் யாருமே இப்போ அதுக்கே ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அவருக்கு.
ஓகே.
இன்னைக்கு என்ன ஆளை காணும்னு தெரியல.
ஆமா, வெளில இருந்தாரு சார், ரெஸ்டட்ல இருந்தாரு. அது அதே மாதிரி இன்னொரு விஷயத்துலயுமே Gill அடிச்சு செஞ்சுரி போட்டாரு.
ஆமா ஆமா,
அந்த இடத்துல இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, அவரோட பொசிஷன் வந்து ஒரு கொஸ்டின் வருது. ஏன்னா ரொம்ப நாளா விளையாண்டுட்டு இருக்காரு, எதுவுமே பண்ணல, இவர் எடுக்கலாமா வேணாமான்னு ஒரு கொஸ்டின் வரும்போது ஒரு செஞ்சுரி அடிச்சு ஒரு ப்ரூவ் பண்றாரு. இந்த ஒரு பொட்டன்ஷியலையும் இந்த ஸ்கில்லையும் எல்லா மேட்ச்லயுமே காட்டினாங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும், டீமுக்காகவும் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி இருக்குமே அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
கரெக்ட் கரெக்ட். இல்ல இல்ல, இது இப்போ வந்து இவருக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும் இந்த 100.
ஓகே.
அண்ட் ஈவன் இந்த இது அவுட் ஆனது கூட எல்லாம் திட்டிருப்பாங்க. நிச்சயமா Rohit சர்மா திட்டிருப்பாரு. ஏன்னா Rohit சர்மா இப்போ வாய்க்கு வந்து எல்லாம் திட்டுறாரு.
<laughs>
நேற்று ஏதோ குல்தீப் யாதவ் ஏதோ திட்டிருந்தாரு கண்ணாப்பின்னு, என்னன்னு தெரியல.
ஓகே.
அவன் ஏதோ டிஆர்எஸ் கேட்க சொன்னான் போல இருக்கு, என்னடா வளர்ற அப்படின்னாரு அவரு ஹிந்தியில.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ கோபம் அதிகமாக வருது, அதனால நிச்சயமா அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ டெஃபினட்டா வந்து இனிமே அந்த ஷார்ட் விளையாடினாக்க மன்னிக்க முடியாத குற்றம் அது.
Okay, okay. So அதே மாதிரி பும்ரா எப்பெல்லாம் வந்து கேப்டன் கேட்கிறாரோ, இந்த இடத்துல ஒரு விக்கெட் வேணும் அப்படின்னு கேட்கிறாரோ, அந்த இடத்துல எல்லாம் கரெக்டா வந்து டெலிவரி பண்றாரு. ரெண்டு பேருமே செட் ஆகி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஃபோக்ஸ் சரி, டாம் ஹார்ட்லி. அந்த டயத்துல வந்து ஒரு ஸ்லோ ஒரு ஆஃப் கட்டர் போட்டு ஒரு பிரில்லியண்டான ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. இப்படி ஒரு பவுலர் இருக்கிறது எவ்வளவு இதுன்னு நினைக்கிறீங்க சார்? கேப்டனுக்கு எவ்வளவு ஒரு பெனிஃபிட் நினைக்கிறீங்க?
இந்த மேட்சுக்கு, இந்த டெஸ்ட்டுக்கு மேன் ஆஃப் the match கேட்டாக்க நான் வந்து பும்ராக்கு தான் கொடுப்பேன். ஏன்னாக்க லயன் ஹார்ட்டட் பெர்ஃபார்மன்ஸ். அவர் இந்த விக்கெட்ல, இந்த விக்கெட் ஒன்றுமே இல்லை, என்ன அவர் உயிரை கொடுத்து போலிங் போட்டு 6 விக்கெட் எடுத்துட்டு, அப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ்ல 3 விக்கெட் எடுத்துட்டு, கடைசியில் பாருங்க விக்கெட் சமயத்தில் அவர் வந்து போட்டு பியூட்டிஃபுல் 2 விக்கெட் எடுத்து இது பண்ணிட்டு போட்டாரு.
9 விக்கெட் எடுத்து.
ஸோ அது காட்டன் போர்டு பிரில்லியன்ட் ஸ்லோயர் ஒன்று
ஆமாங்க சார். எல்லாருமே யாருமே எதிர்பார்க்கல.
காட்டன் போர்டு.
ஒரு அவுட் ஸ்விங்கா இன் ஸ்விங்கா அப்படி பேட்ஸ்மேன் எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ ஒரு கட்டர், ஒரு off cutter.
அப்புறம் ஃபைனல் பால் கரெக்ட், யா, ரொம்ப ரொம்ப பிரில்லியன்ட் போலிங். ஸோ அதனால நான் வந்து இந்த மேன் ஆஃப் மேட்ச் தான் கொடுப்பேன். பட் இருந்தாலும் யங்ஸ்டர் ஜெய்ஸ்வால் கொடுத்துருக்கணும்.
Okay.
யார் கொடுத்தாங்கன்னு தெரியல, ஒன்றும் நான் பார்க்கல.
Okay sir. Okay.
So அதனால் டெஃபினட்டாக இது வந்து எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ். அந்த போன டெஸ்ட்டு உதப்பட்டதுக்கு இது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையிங் பர்ஃபார்மன்ஸ் இது.
Okay.
And இனிமேல் அடுத்த டெஸ்ட் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் ஆயிடுச்சுனாக்கா நல்லா விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். பட் Bowling combination இப்படி தான் இருக்கும், இதுதான் இருக்கும்.
Okay. Okay.
என்ன கேட்டாக்க இதே காம்பினேஷன். அண்ட் சிராஜ் எடுக்கிறாங்கனாக்கா முகேஷ் ட்ராப் பண்ணணும், இல்லைனாக்கா முகேஷ் விளையாடுவார்.
Okay.
But அந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, India வில் ஃபாஸ்ட் பவுலர் இல்லாத லெவலுக்கு ஆயிடுச்சு. அதுதான் ரொம்ப பேத்தட்டிக்காக இருக்கு.
Okay.
பேஸ் அகாடமி அவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குது எல்லாம் புலம்பிட்டா ஒன்றும் கடைசியில் யாருமே இல்லை, ஆளே இல்லை.
ஓகே.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ இதுல இன்னொரு விஷயம்.
வேஸ்ட் போலர்ஸ் நிறைய இருக்காங்க. ஷர்துல் தாக்கூர், சைனி, பாதி பேர் வந்து இன்னும் சொல்கிறேன், ஓப்பனாக நான் வந்து கமெண்ட் அடிக்கிறேன், பாதி பேர் ஐபிஎல் விளையாடுறதுக்காக இது விளையாட மாட்டேன்றாங்க.
ஓகே.
அது ரொம்ப அநியாயம். இது தீபக் சஹார் ஒன்று, நிறைய போலர்ஸ் வந்து ஈவன் ஷமி கூட ரெக்கவரி ஆன மாதிரி காமிக்கவே மாட்டேன்றாங்க.
ஓகே.
அவர் வந்து test is more important. In fact test விளையாடுனாக்கா IPL விளையாடக்கூடாதுன்னு ஒரு பேன் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும். ஏன்னா ரொம்ப அநியாயம் இது.
ஓகே.
டெஸ்ட் வந்து WTC test championship இருக்குது, ரெண்டாவது கண்ட்ரிக்கு விளையாடுறாங்க.
ஆமா. இது WTC ஒரு பார்ட் ஆஃப் the
இந்த ஃப்ரான்ச்சைஸில் வந்து 16 17 match இருக்குது.
ஆமா.
1-2 மேட்ச் மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கண்ட்ரி. ஸோ அதனால் அதுக்கு வந்து பிசிசிஐ ஸ்ட்ரிக்டாக ஏதாவது ரூல் கொண்டு வரணும்.
Okay sir. Sir, நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நடந்துச்சு, ஹைதராபாத்ல நடந்துச்சு. ஒரு ஸ்பின் ட்ராக் போட்டு அது நமக்கு பேக் ஃபயர் ஆனது பார்த்தோம். அப்படியே வைசாக்ல சேஞ்ச் பண்ணி, ஆமா, வைசாக்ல அப்படியே அதை கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணி.
ஆமாம், அவ்வளோதான். நான் தான் சொன்னேனே, அதான் சொல்றேன், இனிமே ஸ்பின்னே போட மாட்டாங்க, இனிமே ஸ்பின் ட்ராக்கே போட மாட்டாங்க.
ஆமா.
If necessary மூணாவது ஃபாஸ்ட் பவுலர் எடுத்துப்பாங்க. ஷமீமி வந்தாங்கன்னா மூணாவது ஃபாஸ்ட் பவுலர் எடுத்துப்பாங்க. வழியா ஸ்பின்னே போட மாட்டாங்க இனிமே.
ஓகே. அதான் நான் கேட்க வந்து இப்போ அடுத்து 3 டெஸ்ட்லயுமே வந்துட்டு இதே மாதிரி ஒரு ட்ராக்கை தான் நம்ம எதிர்பார்க்க முடியுமா சார்?
ஏன்னா England அகேன்ஸ்ட் பேட்டிங் ட்ராக் டெஃபினட்டா
Okay. Okay sir. Fast பவுலிங்க்கு
batting track. அது வந்து ஆனால் பும்ரா வந்து அவர் எவ்வளோ நாள் இந்த மாதிரி போட போறாரு தெரியல. இன்ஜுரி ஆகிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப அவரை கேர்ஃபுல்லாக வந்து அவரை வச்சுக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, ஒரு நடுவில் ஒரு கேப் கொடுக்கணும். 3 டெஸ்ட் ஆனோடனே ஒரு கேப் கொடுத்துட்டு அப்புறம் சீரிஸ் வின் பண்ணிட்டாக்கா அவரை இன்க்ளூட் பண்ண வேணாம். அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி ஒரு வேலை வாங்கக்கூடாது. அவரை ரொம்ப டேஞ்சரஸ் அது.
Okay sir. Okay.
ஏன்னா அவருக்கு ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்குது, லோயர் பேக் ப்ராப்ளம். மறுபடியும் ஏதாவது வந்துருச்சுன்னா இன்னும் கஷ்டம்.
Okay. So
அது இது கோல்டன் எக்குன்னு சொல்லுவாங்களே,
ஆமா. Rohit சர்மாவோட கேப்டன்சி பத்தி நீங்க நிறைய சொல்லியிருந்தீங்க.
தங்க முட்டையிடுற வாத்து.
பிரில்லியண்டா நிறைய மூவ்ஸ் பண்ணாங்க, ஃபீல்ட் செட்டப்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப
நீங்க சொன்ன மாதிரி ஃபோர்ஸை கண்டெயின் பண்றதுக்காக இன்னைக்கு நிறைய டீப்ல ஆள் வச்சிருந்தாங்க, ஃபோரை குறைக்கிறதுக்காக பண்ணி.
நான் வச்சா ரெண்டாவது வந்து அந்த ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுற சமயத்தில் பும்ரா கொண்டு வந்துடுறாரு.
ஆ ஓகே.
பேட்ஸ்மேன் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் பார்த்தா பும்ரா வந்துடுறாங்க. இது அது பெரிய நல்ல மூவ் அது.
ஓ.
ஏன்னா பும்ரா அந்த மாதிரி ஒரு யாருக்கு இதுவும் போட்டுட்டு இருக்காரு.
ஓகே. ஓகே.
So brilliant captaincy. என்ன கொஞ்சம் முன்ன மாதிரி கூலாக இருக்கிறதுல கொஞ்சம் கோவம் வருது அவருக்கு, அதுதான் ப்ராப்ளம். அது வந்து வயசாயிடுச்சு.
அதுதான் சார் கேட்க வந்தேன் நானு. இப்போ கேப்டன்சி அந்த முடிவுகள் அதெல்லாம் தாண்டி பேட்டிங்ல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் கூடும் பட்சத்துல தான் அவர் ஒரு வைட்டலா இருப்பார். ஏன்னா ஓப்பனிங் விளையாடுறாரு. அதை எந்த மாதிரி ஆல்டர் பண்ணுவாரு, அதை எப்படி யோசிப்பாருன்னு நினைக்கிறீங்க சார்?
அதான் நான் அந்த ஹாஃப் காக் விளையாடுற அதை மாற்றிக்கணும் கொஞ்சம் அவர்.
ஓகே.
நெய்தர் ஃபார்வர்ட் not back அந்த மாதிரி ஒரு விளையாடுறாரு. ஆண்டர்சன் அது டேஞ்சர். ஏன்னா ஆண்டர்சன் அந்த இடத்த ஸ்பாட்டை ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக போடுவார்.
Okay.
Anderson இல்லைனாக்கா அவர் கொஞ்சம் ஈஸியாக விளையாடுவார். பட் அதை வந்து எய்தர் வெளியே வந்து நின்று விளையாடலாம், something like that can do. So அந்த லிட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் டிராவிட் இருக்கவே இருக்க சொல்லிக் கொடுப்பாரு.
Okay.
லிட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அவர் விளாடலாம். ஆனால் Rohit சர்மா வந்து ஒயிட் பால்ல அவர் கிங்கு. அவர் ஒயிட் பால் ஆடுற மாதிரி ஆட ஆரம்பிச்சாருனாக்கா இவங்களெல்லாம் யாருமே நிறுத்த முடியாது, அன்ஸ்டாப்பபுளாக இருப்பார் அவர்.
கண்டிப்பா. ஓகே சார், இப்போ அடுத்த இந்த இப்போ ஒன் நாள் இருக்கு. இந்த 3 இது வந்து எந்த மாதிரி போகும் அப்படின்னு உங்களோட கெஸ் எப்படி இருக்குங்க சார்? அடுத்த 3 மேட்ச் எப்படி?
அவங்களும் England உம் கொஞ்சம் வேற ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்க.
ஓகே.
England ல வந்து இந்த பெஸ்ட் ஸ்பின்னர் நான் யாரை சொல்றேன்னாக்கா இந்த ரெஹான் அகமட்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் பெஸ்ட் ஸ்பின்னர். ஏன்னா அவர் வந்து இந்த லூப் பேட்டிங் ட்ராக்ல நல்லா போடக்கூடிய ஆள் அவர். ஏன்னா அவருக்கு அந்த லூப் இருக்கு, ஃப்ளைட்ல லூப் இருக்கு. அது வந்து இந்த ஹார்ட்லிக்கும் லூப் கிடையாது, அண்ட் ஆல்சோ ஜோ ரூட்டுக்கெல்லாம் லூப் கிடையாது.
ஓகே. Basheer. ஓகே.
ஆமாம், வெரி ஆர்டினரி சார் இந்த பஷீர். Basheer very ordinary bowler.
Okay.
அவரை போய் ரொம்ப ஓவர் பாடியே பெண்ட் பண்ண மாட்டேங்குது அவருக்கு.
Okay.
அந்த பிவட்டிங் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. சும்மா நடந்து வந்து இப்படி போட்டுட்டு இருக்காரு. ரொம்ப கேஷுவல் போலர் அவர்.
Okay sir.
So அதை ரெஹான் இன்னும் கொஞ்சம் ஃப்ளைட் பண்ணணும். அவர் ஃப்ளைட் பண்ண பயப்படுறாரு ரெஹான். கொஞ்சம் ஃப்ளைட் பண்ணாக்க நல்லா போட்டுருவாரு.
ஓகே.
டெஃபினட்டாக அவங்களும் ஏதாவது ஸ்ட்ராட்டஜி போட்டு இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. அண்ட் ரெண்டு ஃபாஸ்ட் பாலர் விளாடுவாங்க அவங்களும் டெஃபினட்டாக. இது ரெண்டு டெஸ்ட்டும் ஒரு ஃபாஸ்ட் பாலர் விளாடுனாங்க. ஏன்னா இப்போ வந்து India வந்து பேட்டிங் ட்ராக் பண்ணும்போது ரெண்டு ஃபாஸ்ட் பாலர்.
ஆமா. ஓகே.
இவன் வந்தால் வருவார் உள்ள, ஓலி ராபின்சனா, ஓலி அவர் உள்ள வருவார் அவர்.
ஆமா, ஆலி ராபின்சன் இருக்காரு.
I think R Wood, Mark வுட்டே வரலாம் திரும்பி.
Okay. Okay. Okay sir.
So batting track போட்டாக்க அவங்க ரெண்டு பேரும் யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க.
Okay sir. So அடுத்து இந்த 3 டெஸ்ட்லாம் எப்படி போக போகுது, India என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் எப்படி பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம்.
ஆமாம், இது வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. India வந்து ஸ்வீப் பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா India வுக்கும் நிறைய வீக்னஸ் இருக்குது அண்ட் ஸ்ட்ரென்த் இருக்குது, அவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ டெஃபினட்டாக வந்து it's tug of வார் தான்.
Okay sir.
India வுக்கு ரொம்ப ஈஸின்னு சொல்லக்கூடாது, நம்ம சொல்ல முடியாது நம்ம.
Okay sir.
So எனக்கு என்னமோ 3-2 வரும் போல இருக்குது இந்த சீரீஸ்.
நல்ல ஒரு டஃப்பான ஒரு சீரிஸ்
India வின் பண்ணும். 3-2 India வின் பண்ணும். ஆமாம்
ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு டெஸ்ட் மேட்சை பார்க்கறதுக்கு ஃபேன்ஸ்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 10 டேஸ் கேப் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதுல எப்படி ரெக்கவர் ஆகி 2 டீமும் வர போறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த match.
என்ன அந்த பிளேயர்ஸ், எனக்கு என்ன வருத்தம்னாக்கா அந்த பிளேயர்ஸ் 100% எஃபோர்ட் கொடுக்க மாட்டேன்றாங்க.
Okay.
அப்படியே அந்த ஐபிஎல்ல மனசில் வச்சு இந்த இன்ஜுரி ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இருக்காங்க. இப்போ இன்ஜுரி ஆனவங்க உள்ளே வரமாட்டேன்றாங்க.
Okay.
நான் இன்னும் இன்ஜர்டு, நான் இன்னும் இன்ஜர்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது.
Okay sir. ஓகே.
அந்த இன்ஜுரி பேரே, இந்த இன்ஜுரி பேரே ஐபிஎல் இன்ஜுரின்னு நான் பேர் வச்சிட்டேன் புதுசாக.
<laughs>
ஏன்னா ஃபேக் இன்ஜுரி எல்லாமே.
Okay. Okay sir, இது எப்படி போக போகுது, இந்த சீரிஸ் என்ன மாதிரி எல்லாம் மாறும் அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து
கோலி என்னாச்சு சார்? கோலி என்னாச்சு? Any news about Kohli?
இன்ன வரைக்கும் ஆக்சுவலா தகவல்கள் அப்படின்றதான் போட்டுட்டு இருக்காங்க. பட் ஒழிய இன்னும் என்ன ஏன்னா 2 டெஸ்ட் தான் அவர் ரெஸ்ட் கேட்டிருந்தாரு பிசிசிஐட்ட. இதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ண போறாரா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னும் வரல. இது ஒரு கேப் வேற இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு 10 நாள் கழிச்சு அடுத்து 15ஆம் தேதி தான் மேட்ச் இருக்கு. ஸோ அடுத்தடுத்த நாட்கள்ல நமக்கு என்ன விஷயங்களும் தெரிய வரும்னு நினைக்கிறேங்க சார்.
இல்லை, ஏதாவது தெரிய வந்துதா இது வரைக்கும்?
இப்போ வரைக்கும் வரல சார். இப்போ வரைக்கும் வரல. அஃபிஷியலா எதுவும் வரல.
வரல. அதுதான். அது ஏன் அப்படி சீக்ரெட்டிவாக இருக்கிறது தெரியல.
Okay okay sir. Thank you sir. Thank you so much sir. நம்ம அடுத்த
Thank you very much. ரொம்ப ரொம்ப நன்றி.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.